V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா நிமிஷாவின் மரண தண்டனையை நிறுத்த உதவிய ஏ.பி. அபுபக்கர் யார்? கேரளா செவிலியருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை நிறுத்தி வைப்பதாக ஏமன் அரசு இன்று ஜூலை 15ஆம் தேதி அறிவித்துள்ளது. ஜூலை 16 மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில் கேரளத்தை சேர்ந்த செல்வாக்குமிக்க சுன்னி முஸ்லிம் மதகுரு காந்தபுரம் ஏ.பி. அபுபக்கர் முஸ்லியார் மேற்கொண்ட முயற்சிகளை தொடர்ந்து தண்டனையை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக ஏமன் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கேரளத்தை சேர்ந்த 38 வயது செவிலியரான நிமிஷா பிரியா யமன் தலைநகர் சனாவில் அந்நாட்டை சேர்ந்த தலால் அப்து மெஹதியுடன் இணைந்து சிறிய மருத்துவமனை ஒன்றை தொடங்கி நடத்தி வந்தார். இதில் வருவாய் கிடைக்காததால் நிமிஷாவின் வருமானம், நகைகள், மருத்துவமனையின் உரிமம், கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட் ஆகியவற்றை பற்றி கொண்டு மஹதி கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. 2017இல் மஹதிக்கு மயக்க மருந்து கொடுத்து தனது பாஸ்போர்ட்டை மீட்க நிமிஷா முற்பட்ட போது அதிகமான மயக்க மருந்து செலுத்தியதால் மெஹதி உயிரிழந்தார். மெஹதியை கொலை செய்த வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு நிமிஷாவுக்கு வரும் புதன்கிழமை ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படவிருந்தது. நிமிஷாவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை நிறுத்தும் நோக்கத்தில் அவரின் குடும்பத்தினர் கோரிக்கைக்கிணங்க மத்திய அரசு தரப்பிலும் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் இந்த விவகாரத்தில் தங்களால் முடிந்த சாத்தியமான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு விட்டதாக உச்ச நீதிமன்றத்தில் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கேரளத்தை சேர்ந்த ஏ.பி. அபுபக்கர் முஸ்லியார் உயிரிழந்த மஹதியின் குடும்பத்தினருடன் தொடர்பில் உள்ள ஏமன் மதகுருமார்களுடன் இழப்பீட்டை ஏற்றுக்கொள்ளுமாறு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக பிடிஐ செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஏமன் சட்ட விதிகளின்படி பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் இழப்பீடு தொகையை ஏற்றுக்கொண்டால் மரண தண்டனையை தவிர்க்க முடியும். ஏ.பி. அபுபக்கர் மேற்கொண்ட முயற்சியால் நிமிஷாவுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக ஏமன் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தண்டனையை நிறுத்தி வைப்பதாக ஏமன் வெளியிட்ட அறிக்கையையும் அபுபக்கர் பகிர்ந்துள்ளார். யார் இந்த ஏ.பி. அபுபக்கர்? கேரளா மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்திற்குட்பட்ட காந்தபுரத்தை சேர்ந்தவர் ஏ.பி. அபுபக்கர் முஸ்லியார். இவரின் இயற்பெயர் ஷேக் அபுபக்கர் அஹ்மத். 22 மார்ச் 1931ஆம் ஆண்டு பிறந்தவர். தற்போது 94 வயதாகும் இவர் 2019ஆம் ஆண்டு முதல் இந்திய சுன்னி முஸ்லிம்களின் தலைவராக உள்ளார். தில்லி ராம்லீலா திடலில் பிரமாண்டமாக இவரின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. அதிக எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்ட முஸ்லிம் மதகுரு பதவியேற்பு விழாவாக அது இருந்தது. அகில இந்திய முஸ்லிம் அறிஞர்கள் சங்கத்தின் பொது செயலாளராகவும் பொறுப்பு வகிக்கிறார். அது மட்டுமின்றி அனைத்து கேரளா ஜமியத்துல் உலமாவின் பொது செயலாளராகவும் உள்ளார். நாட்டில் அமைதி மற்றும் மத பிரச்சனைகளுக்கான பேச்சுவார்த்தைக்காக பல்வேறு மாநாடுகளை இவர் நடத்தியுள்ளார். துபாயால் நடத்தப்பட்ட உலக சகிப்புத்தன்மை உச்சி மாநாட்டில் இந்தியாவில் இருந்து பங்கேற்று உரையாற்றியுள்ளார்.
கத்தோலிக திருச்சபையின் முன்னாள் தலைவரான மறைந்த போப் பிரான்சிஸை சந்தித்தும் அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மதகுருவான ஏ.பி. அபுபக்கர் சிறந்த கல்வியாளராகவும் அறியப்படுகிறார். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கல்வி பணிகளில் ஈடுபட்டுள்ளார். கல்வியே அமைதியை ஏற்படுத்துவதற்கான வழி என்பதை அழுத்தமாக எல்லா இடங்களிலும் பதிவு செய்துள்ளார். Summary. Who is A.P. Abu Bakr?
Thanks for watching. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।